ஹாய்,
என்ன பண்றீங்க?
இப்போ நம்ம எங்க வந்திருக்கிறோம்னா தட்டுவடை செட்டு கடையில தட்டுவடை செட்டு சாப்பிடலாம். இல்ல முட்டை செட்டு, தட்டுவடை செட்டு கடையில முட்டை செட்டு சாப்பிடலான்னு வெயிட் பண்றோம்.
ம்.
சொல்லியாச்சு, 3 பிளேட் ஆர்டரு.
நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
அப்படியே இந்த பள்ளி ஆப்போசிட்ல என்ன தெரியுதுன்னு தெரியுதா?
ஆப்போசிட்ல
அது பேர் வேற தெரியாது.
புனித சூசையப்பர் துவக்கப்பள்ளி.
ஏன் வந்து இது எப்படி ஜூம் பண்றது?
ஜூம் பண்ணு.
வருமா? எங்கடி தங்கம் தெரியுதாடி தங்கம்?
தெரியுதா? ஆனா என்ன எழுத்து தெரியாது, எழுத்து தெரியாது.
தெரியுதா என்னன்ட்டு தெரியல. இந்த பள்ளிக்கூடம் தான் நாங்கள் படித்த பள்ளிக்கூடம். எங்கள் அக்காவும் நானும்.
சரி,
புனித தூசைய துவக்க பள்ளி. பேக் கேமரா போடலாமா?
அப்படியே போடு.
அப்படியே போட முடியும். இந்த தளவுல இருந்து அந்த லைட் எரியுது பாருங்களா, அந்த தளவுல இருந்து அப்படியே எடுத்துட்டிங்கன்னா அந்த லைட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தளவு வரைக்கும் ஸ்கூல். நாங்கள் வந்து நான் அந்த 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 கிளாஸில் படிச்சுட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அது அரை கிளாஸு, இது ஒன்றாவது, இதில் ரெண்டாவது. அக்கா அந்தாண்ட ஆப்போசிட்டில் இருந்துச்சு, அங்கே இருந்தாங்க. இங்கே தான் படித்தோம். தெரியுதா என்னன்றது தெரியல, கொஞ்சம் கிளியராக இல்லைல்ல. புனித சூசைய துவக்கப்பள்ளி, இந்த பள்ளி தான் நாங்கள் படித்த பள்ளி. ஓகே, அந்த பள்ளி, இந்த பள்ளியில் தான் நாங்கள் படித்தோம். படித்ததுனால தான் இவ்வளோ லைவ்ல தப்பு தப்பாக தமிழை படித்து கொண்டிருக்கிறோம், கொன்று கொண்டிருக்கிறோம்.
அதாவது படிப்பு புரியும் போது நாங்க நின்னுட்டோம், இதுதான் விஷயம். நல்லா படிச்சிருந்தோம்னா படிச்சிருப்போம்.
வெறும் தட்டு வடை வாங்கிட்டு வந்துட்டீங்க.
தரேன் தரேன் தான், நீ உள்ள வச்சுக்கோ.
This is தட்டு வடை செட்டு.
நான்
அள்ளி வாயில போட்டு கொம்பி, நான் உன்னை பார்க்குறேன்.
ஐயோ
ஐயோன்ட்ட அந்த அளவு.
ம்
என்ன கொஞ்சம் பண்ணிவிட்ட? தாவக்காலுக்கு தான் கொஞ்சம்.
ம்
எப்படி இருக்கு கொஞ்சம் டேஸ்ட்டு?
இருக்கு. இப்பதான் தட்டோட செட்டு கடையில இருட்டா இருந்துச்சு, இங்கதான் பளிச்சுன்னு இருக்கு.
லைட்டு தான்.
அப்படியே வருண பாருங்க.
தட்டுவடை செட்டு, தட்டுவடை செட்டு சாப்பிட்டுட்டு வருண். அது என்ன சாக்லேட் மில்கா?
சாக்லேட் மில்க் சாப்பிட்டுட்டு இருக்காரு.
சத்தமாக பேசுறேன். அடுத்தது இது என்ன தங்கம்? இது பேர் என்ன?
பாதாம் நிறைய
பாதாம், பாம்பே பாதாம் பிஸ்தா பால். கரெக்டாக பிடிச்சிருந்தான்னு தெரில, பட் ஆனால் பாதாம் பால் சூடாக சாப்பிட்டேன்.
பாம்பே பாதாம் பால்
இங்கே செம கூட்டமாக இருக்கும். இது கொஞ்சம் ஃபேமஸ், நல்லாயிருக்கும் ஜங்ஷனில்.
ஜங்ஷன்.
அக்கா ஏற்கனவே ஒரு டைம் வாங்கி கொடுத்துருக்காங்க, இது ரெண்டாவது டைம்.
நாங்க இந்த டைம் இந்த வழியில போகும்போதெல்லாம் உட்கா குடிச்சிட்டு போவோம்.
சரி ஓகே. டேஸ்ட் எப்படி இருக்கு?
சுட சுட இருக்கும்போது என்னால குடிக்க முடியாது.
செம்ம. இந்த இது மேலே பாருங்க, செம்ம.
ம் ம்.
ம் ம் நிறுத்து நிறுத்து.
அடுத்து.
இதான்.
செம்ம சூடு. நான் வேற கையில டக்குன்னு வாங்கிட்டேன், கையெல்லாம் கொப்பளிச்சிக்கிச்சு. ஐயோ, இங்க பாருங்க எப்படி சவுண்டுன்னு. செம்ம சூடு.